அண்ணா வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அரசியலில் ஒரு மூத்த அரசியல்வாதின்னு சொல்லலாம், ஒரு பழ கருப்பையா அப்படிங்கிற ஒருத்தர் என்னென்னா முரசு சேனலில் வந்து ஒரு டிபேட் நடத்துகிறாங்க. டிபேட் என்னென்னா தவெக அந்த கட்சியை பற்றி தான் ஒரு டிபேட் நடத்துகிறாங்க. ஆனால் அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்ததுனால அதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்ன நல்ல விஷயம்னா சீமான் காலி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. அவர் சொல்லும் போது அந்த அந்த அரங்கத்தில் வந்து அந்த சத்தமோ கிளாப்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதற்கான காரணம் என்னன்னு பாரு. உண்மையே சீமான் அவர்கள் காலி ஆயிட்டாரா? உங்கள் கட்சி நிலைமை என்ன இப்போ அவர் வந்ததுனால?
வணக்கம் தம்பி. அந்த நிகழ்ச்சியை நானும் பார்த்தேன். அந்த கட்சியோட அந்த விவாதத்தோட தலைப்பு என்னென்னா, விஜய் அரசியலுக்கு வர்றதுனால பெரும்பான்மையான மக்கள் விஜயை ஆதரிப்பார்களா அப்படின்றது தான் வந்து அந்த விவாதத்துக்கு எடுத்து உட்படுத்தப்பட்டது. இதில் வந்து நீங்கள் மூத்த தலைவர் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவர் என்ன மொழியில் பேசினாரோ அதனால் அவருடைய மொழியிலே நான் வந்து பதிலளிக்கிறேன். ஏன்னா நம்ம என்ன வந்து ஆயுதம் எடுக்கணும் அப்படின்னு எதிரி தான் தீர்மானிக்கிறான். அதனால் இந்த மாதிரி மூத்த தலைவர்களாக இருந்தாலும் அவருடைய மொழியில் பதில் சொல்கிறத வந்து என்னோட பாணி. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவரை வந்து ஐயா ஏகலைவன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க அவரோட பேட்டியில், அவர் வாய் வைக்காத இடம் கிடையாது. அவருன்னு கூட சொல்லக்கூடாது, அவன் வாய் வைக்காத இடம் எங்கும் கிடையாது. எல்லா கட்சியிலையும் பயணிச்சுட்டு இப்போ அரசியல் அனாதையாக இருக்கார். அவர் வந்து இந்த கருத்தை சொல்கிறதுக்கு அவருக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. அவர் வந்து இன்றைக்கி வந்து அரசியல் அனாதை. அவன் வந்து ஒரு நல்ல ஒரு கருத்தை வந்து ஏகலைவன் ஐயா சொல்லியிருந்தாங்க. அவர் பேரை வந்து கோவிந்தன் சொன்னால் அவர் ஒத்துப்பாரான்னு கேட்டார். நான் அதுக்கும் மேலே போயிட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, அவரோட பேரை கோவிந்தன் சொல்கிறத விட அவங்க அப்பா பேர் கோவிந்தன் நான் சொல்கிறேன். கோவிந்த் கருப்பையா அப்படின்னு நான் அவரோட பேரை சொல்கிறேன். இன்னும் அவருக்கு வலிக்கட்டும். அவரோட மகனை அவருக்கு மச்சான்னு சொல்கிறேன். அவங்கள அவரையும் அவங்க மகனையும் மட்டும் நான் விமர்சிக்கிறேன். ஏன்னா திராவிடர்களை வந்து திராவிடன் சொல்லணும், தமிழர்களை தமிழன் சொல்லணும். அவரோட கருத்து என்னென்னா, திராவிடனை வந்து தமிழர்கள்லாம் திராவிடன் சொல்கிறாரு. இந்த கருத்தை வந்து யாரும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுக்குன்னு தனித்துவம் இருக்குது. நாங்கள் தமிழர்கள் தமிழர்களாக வாழ்ந்துட்டு நாங்கள் போகிறோம். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, சீமான் காலி, நாம் தமிழர் கட்சி காலி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நிரூபிச்சு காட்டியிருக்கோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட tamilnadu முழுவதும் 1000 இடங்களில் வந்து உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கும். இன்றைக்கி நாளோட இறுதியில் எவ்வளோ உறுப்பினர்கள் சேர்ந்துருப்பாங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வெளியிடுவோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பகுதியில் பெரம்பூர் தெற்கு தொகுதியில் எத்தனை இளைஞர்கள் வந்து இந்த நான் உறுப்பினர் சேர்க்கையில் கலந்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு இந்த பேட்டி வாயிலாக உங்களுக்கு புகைப்படங்கள் நாங்கள் கொடுக்குறோம், அதை பாருங்கள். அதனால் அவங்க அரசியல் அனாதைகள் பேசுகிற பேச்சை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்கக்கூடாது. கருணாநிதி கடவுளா அப்படின்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்ட ஒரு நபர் தான் வந்து நம்ம கோவிந்தசாமி, அவருக்கு வெறும் கோவிந்தசாமி கிடையாது, கொட்லு கோவிந்தன். இந்த கொட்லு கோவிந்த இந்த புத்தகத்தை எழுதிய பிறகு திமுகவில் சேர்ந்து ஒரு எம்எல்ஏ ஆன ஒரு கோவிந்தசாமி தான் இந்த கொட்லு கோவிந்தன். இவர் பல கட்டங்களில் பல கட்சிகளில் வந்து வாயை வச்சுட்டு இப்போ வந்து நம்ம
வணக்கம். அந்த நிகழ்வு நாங்களும் பார்த்தோம். அந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா தவெகவுடைய பயணத்தை வந்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றது தான் அதோடைய நிகழ்வுடைய முக்கியமான கேள்வி. அதுக்கு வந்து அவர் கூறிய வார்த்தை வந்து மிகவும் தவறு. சீமானே காலி அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் அண்ணா கட்சி இப்போ தான் தொடங்கியிருக்காங்க. நானும் விஜய் அண்ணாவோட ஃபேனு தான், தீவிர ஃபேனு தான். நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா 6 வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கேன். ஸோ கட்சி வேறு, கொள்கை வேறு. ஸோ எங்களுடைய கொள்கையை முன் வச்சு தான் நாங்கள் வந்து இந்த கட்சியில் வந்து பயணிச்சுட்ருக்கோம். எங்களுடைய அரசியல் ஆசானம் வந்து எங்கள் அண்ணன் செந்தன் சீமான் தான். அவருடைய அரசியலையும் அவருடைய அரசியல் பயணத்தையும் தான் நாங்கள் வந்து முக்கியத்துவமாக கொண்டு மக்கள் பயணத்தில் வந்து இறங்கியிருக்கோம். ஸோ அந்த கட்சி வந்து இப்போ தான் தொடங்கியிருக்காங்க. அந்த கட்சி வந்து இன்னும் ஒரு எலெக்ஷனை கூட முன் வச்சு பார்க்கல. அந்த கட்சி போக போக அந்த கட்சியோடைய வெற்றி தோல்வி எல்லாமே அந்த கட்சி பார்க்கும். ஸோ நடுவில் வந்து இந்த மாதிரி பேசுகிறது வந்து மிகவும் கடினமான வார்த்தைகள். அதை வந்து அவர் வந்து பேசக்கூடாது. முதல்ல வந்து அவர் யாருன்னு அவரை தெரிஞ்சுக்கிட்டே பேசணும். ஸோ அந்த கட்சியில் போயிட்டு அவர் பேசுகிறாரு, விரைவில் வந்து பார்க்கலாம். இப்போது நாங்கள் வந்து நடத்திக்கிற இப்போ வந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்தியிருக்கோம். இதுவரை எங்களோட உறுப்பினர் சேர்க்கையில் வந்து 50க்கு மேற்பட்டோர் இணைஞ்சிருக்காங்க. தானே வந்து தான் இணைஞ்சிருக்காங்க. ஸோ என்னன்னு கேட்டு இணைஞ்சிருக்காங்க. எங்களோட பயணம் வந்து மிக வெற்றியானது, மக்களுக்கான பயணம். இந்த பயணம் தொடரும். நன்றி.
அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஐயா பழக்கட்சி பழ கருப்பையா வந்து நிறைய இடத்துல கட்சியில் வாய வச்சிருக்காரு. அவர் வந்து அண்ணனை வந்து அரசியலில் வந்து இல்லவே இல்லை, இல்லாமல் போயிடுவார், காணாமல் போயிடுவார்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவெக தமிழ்நாட்டில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்றது தான் அந்த தலைப்பு. அது குறித்து பேசாத அண்ணன் சீமானை வந்து தனிப்பட்ட முறையில் அவர் தாக்கி பேசியிருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவர் வந்து திராவிடத்தை ஆதரிக்கிறாரு, தமிழ் தேசியம்னு ஒன்று கிடையவே கிடையாது, எல்லாம் சேர்ந்து தான் இங்கே இருக்கிறாங்க அப்படின்றாரு. அப்படி கிடையாது. தமிழ் தேசியம் வந்து தனியாக அண்ணன் பேச போய் தான் இங்கே 8% வாக்கு வாங்கி 36 லட்சம் ஓட்டு வாங்கி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்று இருக்கிறாரு. அதனால் அவர் வந்து பேசுறதுக்கு எந்த தார்மீக உரிமையும் எதுவுமே கிடையாது, சரிங்களா? இது வந்து முற்றுமாக நம்ம இந்த விஷயத்தை நாங்கள் வந்து மறுக்கிறோம். ஏன்னா இது வந்து இவர் பேசுகிறது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 2026 இதுக்கான பதிலை வந்து அவருக்கு தரமாக கொடுக்கும்னு நான் நம்புகிறேன்.